ஸோ இன்னைக்கு ஆலயங்கள் அற்புதங்கள் நிகழ்ச்சியில் மேட்டூரில் பிரசித்தி பெற்ற முனியப்பன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம் ஸோ மேட்டூர் எல்லாருக்குமே தெரியும் மேட்டூர் அப்படின்னாலே மேட்டூர் பார்க்கு அண்ட் மேட்டூரில் இருக்கக்கூடிய அந்த அணை அண்ட் அதே மாதிரி இந்த முனியப்பன் கோவில் இது மூணுமே வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம் ஸோ மேட்டூர் டேமுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த முனியப்பன் சுவாமி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் அப்படின்னே சொல்லலாம் ஸோ இந்த கோவிலுக்கு நிறைய மக்கள் ஏராளமான மக்கள் எல்லா இடத்துல வந்து வழிடுறாங்க ஏன் அப்படின்னு சக்தி வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னு சொல்றாங்க சோ இந்த கோவிலுக்கு இனிதாங்கி முனியப்பன் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்கான் ஏன்னா கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மேட்டூர் டேமை கட்டுறதுக்கு முன்னாடியிலருந்தே இந்த கோவில் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அதே மாதிரி இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய இந்த மேட்டூர் டேம் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு தடவை இடி வந்தப்போ ஸோ அந்த இடியை இந்த சாமி வாங்கிக்கிட்டதாகவும் அதாவது இந்த சிலை வாங்கிக்கிட்டதாகவும் அதனாலவே இதுக்கு இடி தாங்கி முனியப்பன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்ததாகவும் சொல்லப்படுது ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இந்த மேட்டூர் டேமில் ஒரு சின்ன கீரல் கூட ஏற்படலை அப்படி அப்படின்னா அதுக்கு காரணமும் இந்த சாமி தான் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அதாவது வந்துட்டு மேட்டூர் டேமில் இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை ஸோ அந்த அளவுக்கு இந்த சாமி வந்து அந்த அணையை பாதுகாத்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இங்கே வரக்கூடிய மக்கள் அதாவது எக்கச்சக்கமான மக்கள் வராங்க ஸோ இவங்க எல்லாருமே ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வேண்டுதலோடு வராங்க ஸோ அதாவது வேண்டுதல் அப்படின்னு பார்த்தோன்னா குழந்தைங்களுக்கு வந்து இப்போ பயப்படுறாங்க அப்படின்னா அங்கே வந்து அதாவது சாமிக்கு பூஜை பண்ணி கயிறு கட்டி விடுவாங்களாம் ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது மன உளைச்சல் இருக்குது தீராத ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா இந்த சாமிக்கிட்ட வந்து நம்ம வேண்டுதலை வச்சோம் அப்படின்னா அந்த கஷ்டம் எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அதே மாதிரி வேண்டுதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மோஸ்ட்லி வந்து இங்கே வந்து ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறது இது ரெண்டுமே வந்து இந்த சாமிக்கு படைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன எல்லா இருந்தோம் ஸோ அதாவது இருந்து மட்டும் இல்லாம சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளில இருந்தும் ஏராளமான மக்கள் இந்த சாமியை வழிபடுறதுக்காக வராங்க அப்படின்னு சொல்றாங்க சோ அதே மாதிரில பெசிபிக்கா இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கயிறு கட்டுறது ஸோ இந்த கோவிலில் நம்ம வந்து கயிறு கட்டணும் அப்படின்னா அதாவது நம்ம எந்த பிரச்சனைக்காக கயிறு கட்டுறமோ அதாவது வந்து நம்ம உடல்நிலை சரியில்லை மனநிலை சரியில்லை இல்லை நமக்கு எதாவது பிரச்சனை இருக்குது அதை தீரணும் அப்படின்னு நம்ம வேண்டி இந்த சாமிக்கிட்ட வந்து கயிறு கட்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அதுக்காகவே இந்த சாமிக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கயிறுக்கு அந்த கயிறுக்கு உண்டான பலத்தை வேண்டுதல் பண்ணி அந்த பூசாரி வந்து கட்டிவிடுவார் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க ஸோ அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் ஸோ அதே மாதிரி ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் ஸோ மேட்டூர்லேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அண்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சு அதாவது மேட்டூர் அணைக்கு வர எல்லாருமே இந்த கோவிலை பார்க்காமையோ இங்கே தரிசனம் பண்ணாமையோ போவே மாட்டாங்க ஸோ அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் கண்டிப்பாக மேட்டூர் வந்தீங்க அப்படின்னா நீங்களும் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள் ஸோ உங்களுக்கும் அந்த தரிசனம் கிடைக்கும் அண்ட் அதே மாதிரி நீங்கள் ஏதாவது வேண்டுதலை வச்சாலும் நிறைவேறும் ஸோ அதே மாதிரி இந்த மேட்டூர் முனியப்பன் கோவிலை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ஏரியாக்களில் ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற கோவில்கள் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் ஸோ டைரெக்டாக நாங்கள் அங்கே வந்து அந்த சாமியை பற்றின விவரங்கள் தெரிஞ்சு ஷூட் பண்ணி ஸோ அதை கொண்டு போய் மக்கள் இடத்துல நாங்கள் சேர்த்துருவோம் ஸோ இதே மாதிரி அண்ட் உங்களோட ஊரில் திருவிழாக்களோ இல்லை ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது ஸோ ஏதாவது சாமியை பற்றி நீங்கள் வந்து கொண்டு போய் மக்கள் மார்க்கெட்டை சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க யூடியூப் சேனல்ல ஸோ அதை பத்தின விவரங்களை சேகரிச்சு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வணக்கம் மக்களே நான் தான் அவங்க சவுண்ட் சந்தியா நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க எல்லா துறைகளில் இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ